திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ நமச்சிவாய வாழ். நேற்று வரை ஏழாவது பாசுரத்து வரை சிந்திப்பதற்கு திருவருள் துணை நின்றது. இன்று எட்டாவது பாசுரத்தை சிந்திப்போம். இந்த பெண்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரா வந்து எழுப்பிட்டு வர்றாங்க. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான். அந்த பெருமானுடைய புகழை எல்லாம் பாடி வந்து பாடிக்கொண்டே வருகிறார்கள் இந்த பெண்கள் எல்லாம். பொழுது சிறிது சிறிதாக புலரத் தொடங்குகிறது. அருணன் இந்திரன் திசை வந்து அணுகினன் என்று திருப்பள்ளி எழுச்சியிலே சொன்னது போல சிறிது சிறிதாக பொழுது புலர புலர ஆரம்பிக்கிறது. அப்போ சேவல்கள் கூவுகிறது, சேவல் கூவுகிறது. குருகுகள் என்று சொல்லக்கூடிய சின்ன சின்ன பறவைகள், இந்த சிட்டுக்குருவின்னு சொல்லுவோம். இப்ப அந்த சிட்டுக்குருவி இனமே ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்ப மறுபடியும் கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி வருது. அது அந்த குருகுகள் எல்லாம் எல்லா இடத்துலயும் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்குது. திருக்கோயில்ல ஏழு இசையால் பெருமானை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சங்கம் வெண் சங்கம் ஊதுகிறது. இப்படியெல்லாம் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா நாங்க என்ன பண்றோம் தெரியுமா? கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை, ஒப்புயர்வில்லாத சோதி வடிவானவன். அவனுடைய சோதி வடிவ தன்மைக்கு ஒப்புயர்வே கிடையாது. அதே போல பெருமானுடைய கருணையும் அளவிட முடியாது. கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணையினுடைய தனக்கு உடமையாக கொண்ட அந்த பெருமானுடைய பெருமையெல்லாம் கேளில் விழுப்பொருள்கள். ஒப்புயர்வற்ற பெருமானுடைய பெருமையெல்லாம் நாங்கள் பாடிக்கொண்டு வருகிறோம். அதெல்லாம் நீ கேட்கலையா? வாளி இதென்ன உறக்கமோ, என்னமா இப்படி தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உதாரணம் சொல்றாரு பாருங்க. ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறும். திருப்பார்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்றானே நாராயணமூர்த்தி, அவருடைய அன்பு துயின்று கொண்டே பெருமானுடைய திருவடியை சிந்திக்கிறார். துயிலும் போதும் பெருமானுடைய சிந்தனை. அதை போல ஒருவேளை நீ தூங்கிக்கிட்டே பெருமானை சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறியோ, ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. அவர் தூங்கிக் கொண்டே பெருமானை சிந்தித்து ஆழி பெற்றார், சக்கராயுதத்தை பெற்றார். அதே போல நீயும் பெறுவதற்கு தூங்கிக் கொண்டே அன்பு செலுத்துகிறாயோ? நாம் அன்பு செலுத்துகிற பெருமான் எப்படிப்பட்ட பெருமான் தெரியுமா? ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை. இந்த ஊழி காலத்துல எல்லாம் அழிஞ்சு போகும். பிரம்ம விஷ்ணுக்கள் எல்லாம் தனக்குள்ளே ஒடுக்கிக் கொள்வார். ஆனா தான் மட்டும் தனியனாய் நிற்பார். தான் தனியன் காணேடி என்பது திருச்சாழல் வாக்கியம். அப்படிப்பட்ட பெருமான் தன்னுடைய அருள் சக்தியை ஒரு பெண் வடிவமாக்கி அந்த பெண் வடிவத்திற்கு தன்னுடைய உடம்பிலே பாதியை கொடுத்து ஏழை பங்காளனாக இருக்கிறார். ஏழைன்னு சொன்னா பெண்ணுன்னு ஒரு அர்த்தம் உண்டு. ஏழை பங்காளனாக வீற்றிருக்கக்கூடிய பரமேஸ்வருடைய புகழை பாடுவோம், எழுந்து வா என்று அந்த பெண்ணை அழைக்கின்ற காட்சியை மணிவாசக பெருமானார் நினைவுபடுத்துகிறார். இந்த பாசுரத்தை முழுமையாக கண்டு நிறைவு செய்வோம்.
கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்புவன் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோம் கெட்டிலையோ வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனே பாடேலோர் எம்பாவாய் என்று மணிவாசக பெருமானார் நமக்கு அருளி செய்கின்றார். ஏழை பங்காளனை பாடி எல்லா வளமும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவ நமச்சிவாய வாழ்க.